Happy birthday to you Trisha.
பாடு.
எவ்வளோ தின்றாலோ அவ்வளோ தின்னு முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்தது எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க.
ஓகே.
நீங்க வைங்க, இன்னொரு கேக்கும்.
உலக உலகத்திலேயே இப்படி யாரும் கேக் வெட்ட
ஏன் அந்த கேக்க அவங்க வச்சுக்கலாமேடா.
எப்பா ஏஞ்சலா இவங்க?
ஏன்
உல உலகத்திலேயே.
ஏஞ்சலாவது ஊஞ்சலாவது ஏஞ்சலாவது ஊஞ்சலாவது
ஆ யார் யார் வரணும்? வேற யார் வரணும்? வாங்கலாம். பாருங்க கூட்டத்தை பாருங்க, செத்துறது.
மோதிரத்தை குடுங்களாண்டா.
ஏப்பா
அங்க மேல ஏறி கேக் மேல வச்சுக்கிற.
ஊத விடாம தத்துட்டானுங்க.
Happy
Happy birthday to you, happy birthday to you Trisha, happy birthday. உனக்கு வெட்டுறாங்க கேக்கு தெரிஷா.
ஏன்டா சீ.
ஆ வெட்டு வெட்டு. ஆ
இல்ல இல்ல, அது சாக்லேட்டு.
ஏய் மேலே அடிச்சுக்காதடா, வாயில் அடிக்காத. பாஸ் வெட்டுறா, வாடா பாஸ், வா பாஸ். ஆ நீ வாங்கி வெட்டுறா. ஆ ஆ
தலையை காட்டுக்கா.
அட்ரா அட்ரா, நீ
அது தலையில அடிக்கிறா. இரு.
வெட்டு மாமா.
பாத்தி கேப்ல அடிக்கிறேங்க.
ஒரு கேக் எடுத்து சாப்பிடு. ஆளுக்கு ஒரு கேக் எடுத்துன்னு கிளம்பு.
ஆ யார் குத்துது?
நான் தான்
ஐயா
எங்க இருந்துச்சு? அந்த கவர்ல இருந்துச்சு.
நான் தான் கொடுத்தேன்.
கவர்ல
கவல் இருந்துச்சு. ம் அதை வெட்டமாமா.
எனக்கு இந்த பீஸ் மட்டும் தந்துருங்க.
பத்தாது.
ஏன் தான் உனக்கு வேணுமா?
இந்த இந்த கவர்ல ஒரு டைரி இருந்துச்சு எங்க?
அதுதான் இது அப்படியே.
எனக்கு அந்த கேக்கே வேணாம். அதுல அதுல வேணாம் எனக்கு இதுல.
இழுத்து புடி, இழுத்து புடி.
ஆ அப்படியே அப்படியே ஒரு ரவுண்ட் வந்துரு, ஒரு ரவுண்ட் வந்துரு. ஐயோ கீழே வந்துச்சுடா ஒரு பீஸ். போ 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 போ, அது அப்புறமா சாப்பிடலாம். மாமா கொடு, மாமா கொடு. ஆ ஆ ஆ ஆ
கொடுக்கவே இல்லையா?
த்ரிஷாக்கா
எனக்கு வேற பீஸ், எனக்கெல்லாம் வேற பீஸ்.
த்ரிஷாக்கா உனக்கு பர்த்டே கிஃப்ட் இருந்தா
ஏய் வாங்கிக்கலாம். டேய் பாசமா அணி கேக்குடா.
ஹனி கேக்கா இந்த பர்த்டே கேக்
கவின் கவின் அப்படி வெட்டாத கவின்.
இரு இரு இரு, ஒரு நிமிஷம் வெட்டலாம்.
ஏதா பாரு கிஃப்ட்.
சூப்பர் அடி. பேர் எழுதி கொடுத்துருக்கான் பாரு. கஷ்டப்பட்டு அங்கே பாரு, ஸ்ப்ரேல பேர் எழுதி கொடுத்துருக்கான் உனக்கு.
ஏ கேக் வெட்டி கிட்டலாங்க.
காய்ஸ் இங்க பாருங்க காய்ஸ், அடிச்சு நொறுக்கு செதறது பாருங்க காய்ஸ். காய்ஸ் செதறது காய்ஸ்.
இருடா, அவளுக்கு ஒண்ணு ஊட்டுறேன். அங்க பாரு.
சரி அப்புறம் ஒரு நாலு வார்த்தைகள் ஏதாச்சும் சொன்னீங்கன்னா ஃபேன்ஸுக்காக.
ஹாய் குருவிஸ், இந்த மூணுக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் thank you. எனக்கு நிறைய விஷ் பண்ணீங்க, ரிப்ளை பண்ண முடியல, முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன். அதுக்கப்புறமேட்டு வந்து ம் இந்த சாக்லேட் எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனால் இந்த கவின் பொண்ணு இப்பயும் என்னை ஏமாத்துது, அது வாங்கி கொடுத்தன்ட்டு.
கவின் வாங்கி கொடுத்தது தான் அது.
ஆ
கவின் தான் வாங்கி கொடுத்துச்சு. என்கிட்ட காசு கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லிச்சு.
ஆமா பையனா, நான் தான்
ஆ
ஆமாம், thank you சொல்லு.
எங்கிட்ட சத்தியமா, என் மேல சத்தியமா.
thank you. ம்
கவின் எவ்வளோ பாசம் தெரியுமா? ஆ
குருவி, நாங்க சண்டை போடுற மாதிரி தான் தெரியும்.
ம்
ஆனா
உண்மையில தான் சண்டை போடுவோம். இப்போ சும்மா
கொஞ்சம் கொஞ்சம்
சண்டை போடுற மாதிரி தெரியும்.
நடிக்கிறோம். இப்போ நடிக்கிற.
குருவிஸ் கொஞ்சம் கொஞ்சம் சண்டை போடுவோம். ஆனா நான் ஃபோனுக்கு மட்டும் வந்துருவேன்.
ஆமாம், ஃபோனுக்கு மட்டும் வந்துடுவோம் நைட்டில்.
ஆமாம், உங்கள் பர்த்டே எப்படி போச்சு?
அவங்க பர்த்டே வந்து சாயந்தரம் வரல வேலை இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
சிறப்பாக போச்சா?
இப்போ தான்.
சிறப்பா.
ஆமாம். ம் ம்
நாலு கேக்கு,
அஞ்சு கேக்
அஞ்சு கேக்கு, அஞ்சு கேக்கு.
அஞ்சு கேக்கு தாறு உலகத்திலேயே இப்படி ஒரு பிறந்த நாளை யாருமே கொண்டாடி இருக்க மாட்டாங்க.
ஆமாம், எல்லாருமே இது.
ஸோ அவ்வளோ தரமான சம்பவம்.
ஆமாம், சூப்பர் ஜாலியாக இருந்துச்சு.
கட்டல் மேலே தான் கேக் வேணும்னா பார்த்துக்கோங்க.
ம் ம் எங்கள் பாட்டி நூறுரூபா கொடுத்தாங்க.
கட்டில் மேலே வச்சு கேக் வெட்டுச்சு. பாட்டி நூறுரூவா கொடுத்துருக்காங்க.
நான் நேற்று ஐநூறுரூபா சம்பாரிச்சேன்.
இந்த காஸ்டியூம்லாம் எவ்வளோ வந்தது உங்கள் பர்த்டே காஸ்டியூம்?
இது வந்து டென் தௌசண்ட்.
டென் தௌசண்டா?
ஏய் நடிக்கிற த்ரீ தௌசண்ட் தான்.
த்ரீ தௌசண்டா?
ஆமா,
சரி, டென் தௌசண்ட் வாங்கலான்னு பார்த்துச்சு.
இல்லை.
அப்புறம் ஓகே த்ரீ தௌசண்டே போதும்னு சொல்லிட்டு முடிவு.
ஆமாம், என் ட்ரெஸ் நல்லா இருக்குதா சொல்லுங்கள். ஆனால் காலையிலே போஸ்ட் போட்டோம்.
திரும்பி ஒரு சுற்று சுற்று.
ஆனால் நீங்கள் இப்போ சொல்லுங்கள், இப்போ தான் நைட்டில் தான் அழகாக இருக்கும்.
ஆ ஆ வாங்க வாங்க, போதும், ரொம்ப வேணாம், நில்லுங்க.
ஆனால் மூணு மீறியா இருக்க சொல்லுங்கள் கமெண்ட்ல.
மூஞ்சி பூரா ஓட்ட விந்து போயிக்குது. மூணு மாதிரி இல்லை, மூணு வெள்ளை கலர்ல இருக்கும்.
ஆ ஓகே, அப்புறம் வேறு எதுனா? சரி, ஏதோ ஒன்று இருக்கும்.
உன் நீ இது மூணு தான் மூணு தான் மூணு தான் மூணு தான்.
வேறு வேறு ஃபேன்ஸுக்கு ஏதாச்சும் சொல்ல வரீங்களா உங்கள் பிறந்த நாளை பற்றி?
நான் நான் சொல்ல போகிறேன்.
ஆ
டேரி மில்க் கூட அவங்களுக்கு.
ஆ தருவாங்க,
ஃபேன்ஸுக்காக தரமாட்டியா?
நான் தரமாட்டேன். நீங்களாம் எனக்கு கிஃப்டே கொடுக்கல உங்கள் பேச்சலாக்கா.
டைமண்ட்ல டைமண்ட்ல நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து செயின் எடுத்து போட்டிருக்கோம் டைமண்ட்ல. அந்த இதுவெல்லாம் வந்து டைமண்டு, இதெல்லாம் வந்து கோல்டு.
சும்மாங்க,
இதெல்லாம் அழகா இருக்குதா?
அடா டேய், நம்ம தான்டா போட்டோம்.
போதும் போதும், நம்ப மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும் டைமண்ட்ன்றது.
போடுவேன். ம் ம்
மொட்டை மாடியில் தான் உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
யாரு கேட்கல எப்படி
ம் ம் இருட்டா இருக்கு, பயமா இருக்குது.
சுற்றி இருட்டாக இருக்குது, எல்லாருக்குமே பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் பயத்தை காமிச்சிக்காம நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம் உங்களுக்காக.
எல்லாரும் எங்க அண்ணனால தான் நின்னுங்கிற எல்லாரும் இங்க இப்ப.
அங்க பாருங்க லைட்
இப்போ நான் அப்படி போனேன்னா
ஆமா,
மேன பாருங்க.
எல்லாருமே வந்து ஒரு ஜர்க்காவாங்க. இங்கே பாருங்க, இப்போ
ஆனா இங்க இரு இரு லாச்சி இரு
பினாமினா
இங்கே பாருங்க, இப்படி போனால்
லாச்சி இரு, ஏன் இரு, அவ ஒரு பக்கம் போடா.
எனக்கு வேற ஒரு மாதிரி
லைட் மேன்.
ஏ
அப்படின்னு எல்லாரும் பயப்படுவாங்க.
அட
ஏ
ஆக்சுவலி ஆக்சுவலி நான் இருக்கிறதால அவங்க இருக்காங்க,
மென்டலுங்களா, ஒழுங்கா நடங்கடா.
ம் ம்
எனக்கும் பயம்தான், அவங்களாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் தைரியமாக இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை.
ம் ம்
ஸோ
ஒருத்தவங்க போயிட்டா கூட பயந்து கீழே வந்துருவாங்க.
ஆமாம், நீங்கள் வேணால் கேமராமேன் லைட்டாக அப்படி கேமராமேன் மட்டும் சுற்றிங்க பாருங்கள்.
குருவிஸ் மூக்கு ஊறுது.
ஃபுல் இருட்டு, சுத்தமாக இருட்டு. போ திருப்புங்க, அந்த பக்கம் கேமராவில் பேக்கிங் மாட்டிக்க போது நீங்கள் கம்முன்னு எடுங்க, ஓகேவா?
லைட் திருப்பாத. ஏ இரு பாப்பா, சும்மா
ஆமாம், கேமரா லைட் மேன் வந்து உதறுதுங்க, சும்மா செதறுது.
குருவி மாதிரி அவங்க சுச்சு போயிடுவாங்க போல.
இந்த லைட் லைட் மேன் தெரியாது என்ன காட்டு.
பாப்பா சும்மா பாப்பா.
லைட் மேனுக்கு வந்து சும்மா அப்படியே எல்லாமே செதறுது.
கேமராமேன் வந்து மாரி அம்மா முத்து மாரி
கேமராமேன் தைரியமாக எடுத்துட்டு இருக்காரு.
அவர் சாமிக்கு.
ஆனால் வந்து கேமராமேனுக்கு பின்னாடி ஒன்று நின்றுட்டு இருக்கு, அது அவருக்கே தெரியாது.
ஏ ஏ ஏ ஏ சும்மா
ஏதோ ஒண்ணு விடு.
ஆனாலும் ஆனாலும் அவர் பயப்பட மாட்டார். லைட் மேன் மட்டும் செதறுது.
பா
மூஞ்சில் அடிக்காதீங்க, ஐயோ
கண்ணுக்கு
ஏ மாமா, ஏ உங்க அவ்வளவுதான்.
பாருங்க, மூஞ்சில் அடிக்காதீங்க.
நான் வரமாட்டேன், நான் வரல,
சரி போ, நான் நான் வர வரேன்,
ஏ பாப்பா,
நான் வரல, நான்
லைட்டு பிடி.
ஏ பாப்பா
வரல.
சரி ஓகே, நாங்களே பிடிச்சிக்கிறோம்,
சும்மா பாப்பா.
நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன்.
நான் பிடிச்சிக்கிறோம் வாங்க. ஏ அம்மா,
நான் உங்க கூட வந்துக்கிறேன்.
ஆ சரி வா.
ஆ நில்லுங்க நில்லுங்க. இங்கே பாருங்க, லைட் மேன் கதறி செதறாங்க.
லைட் மேன் வாங்க, நீங்களும் வாங்க, வாங்க காய்ஸ்.
ஏ ஏ ஏ
வாங்க, கமான்.
கத்தாத, தூங்கிறாங்க.
ஏ நைட்டு எல்லாரும் தூங்குறாங்க.
கூட வந்து சேர்ந்துடுச்சு.
சூப்பராக கேள்வி கேட்கும்.
ஆ ஆ
ஆ லைட் தெரியுதா காய்ஸ்?
ஆமாம்
தெரியுதா கேமராமேன்?
ஓகே.
ஆ வேறு என்ன அப்புறம்?
நான் கீழே
வேற
சரி முடிச்சிரியா?
ஓடுறோமா?
ஆமாம் முடிச்சுக்கலாம்.
த்ரிஷாக்கா மூணுக்கு மாதிரி இருக்கா இல்ல நீ மூணுக்கு மாதிரி இருக்கியானே தெரியல. நீ மூணுக்கு
அவ்வளோ அழகா வைக்கிறான்.
யாரு? நானா?
ம்
நோ நோ.
அழகாக்குறானா?
அழகா எப்பயுமே எங்க அண்ணா அழகுதான்.
ஆமா.
இப்போ
ஆ
ஐயோ ஏங்க ஊத்தங்களுக்கு வாங்க இருக்குங்க.
இன்னைக்கு ஒரு ஃபன்னு, இன்னைக்கு ஒரு ஃபன்னு.
இந்த பல்லு விளக்காத முன்ன வெள்ளை வெள்ளையா வருமே ஊத்த பல்லு, அதை நோண்டி எங்க அண்ணன் கை அந்த கவின் பொண்ணு வாய்.
ஏய் லூசு மாதிரி.
ஏ இருடா,
ஏய் செம்ம சொல்ற. ஏய் திஷாக்கா அப்படிலாம் சொன்னா அவள் தான் உனக்கு.
ஏ ஏ இரு.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது உண்மைதானே?
உண்மையிலே இந்த பையன் அந்த பொண்ணு வாய் உள்ள விட்டு நோண்டி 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 இந்த இதெல்லாம் சொரண்டி நாக்கெல்லாம் சொ
இந்த நாக்குல நாக்குல இருக்கிறத எடுத்து வாயில வச்சுட்டான் குருவிஸ்.
கத்தாத.
அதுவும் கையாலே இப்படி விட்டு விட்டு விலகி இருந்தான். அப்படிலாம் பண்ணி நான் தூங்கலான்ட்டு வாய் விட்டே வச்சுட்டு அப்படியே அந்த ஊத்த கவுல அடிச்சிச்சு
இப்படி இப்படி பல்ல விளக்கிட்டு த்ரிஷா வாயில்.
ஏய் அது ஊத்த இல்ல குருவிஸ், உங்களுக்கு ஒரு சீக்ரெட்.
பாரு.
அவ எத்தனை நாளா தெரியுமா பல்லு விளக்கல? ஒரு டூ கோடி இயர்ஸ் இருக்கும் பல்லு விளக்கல அவ.
நீங்கள் அங்கே போய் பேசினா தெரியாது, லைட் இல்லாமல்
ஆ ஆ
எவ்வளவு வருஷம் ஆயிருக்காது.
பேசுகிறீங்க.
நான் குளிக்கிறதே கிடையாது முதல்ல. எங்களுக்கெல்லாம் தூக்கம் வருது, டயர்ட் ஆயிடுச்சு.
சரி ஓகே. புரட்டாசி புரட்டாசி யாரெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றீங்க?
ஆ புரோட்டா நாங்களாம் சாப்பிடுவோம்.
குருவிஸ், நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்றீங்க,
சாப்பிட்ற
சிக்கன் ரைஸ் ஒன்று போட்டுருங்க.
லைக் பண்றீங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணிட்டுருங்க.
நம்ம சேனலை கேஸ்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கம்பார்ட்மெண்ட் கிளிக் பண்ணிட்டு.
கமெண்ட் பண்ணுங்க இந்த மூணு பத்தி.
மூணு
பாய்.
மூணுனா என்ன?